அதாவது எங்களுடைய எண்ணங்களை நாங்கள் சீர் செய்தால் எங்களுடைய வாழ்க்கையை மாற்ற முடியுமா? இதை கேட்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் சந்தேகம் வரலாம். எனக்கும் ஆரம்பத்தில் அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதுதான் உண்மை. ஏனென்றால் எங்களுடைய எண்ணங்கள் மூலமாகத்தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயல்கள் நடைபெறுகிறது. அதாவது வாழ்வினில் வெற்றி அடைந்த நிறைய பேர் சொல்வதை பல மேடைகளில் கூறுவதை நாங்கள் கேட்டிருக்கலாம். ஆனால் அதை நாங்கள் பெரிதாக பொருட்படுத்தியிருக்க மாட்டோம். ஏனென்றால் அவர்கள் கூறுவார்கள் எண்ணம் போல் வாழ்க்கை என்று. அது உண்மை. ஏனெனில் நாங்கள் என்ன எண்ணுகிறோமோ அதுவாகவே நாங்கள் மாறிவிடுவோம். இதை நீங்கள் நம்பவில்லை என்றால் இப்படி செய்து பார்க்கலாம். அதாவது நீங்கள் தற்போது ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். அது உங்களுக்கு பிடிக்கிறதோ பிடிக்கவில்லையோ ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் நிறைய பேர் தற்போதைய வாழ்க்கை எனக்கு விருப்பமில்லை என்று கூறும் அளவுக்கு தான் நிறைய பேருடைய வாழ்க்கை இருக்கும், என்னுடைய வாழ்க்கையும் கூட. ஆகவே இந்த வாழ்க்கை நீங்கள் கடந்த ஒரு வருடம் 2 வருடத்துக்கு முன் கற்பனை செய்த யோசித்த விடயங்கள் தான் நீங்கள் தற்போது வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் அந்த 2 வருடத்துக்கு முன்னரோ ஒரு வருடத்துக்கு முன்னரோ என்ன சிந்தித்து கொண்டு இருந்திருப்பீர்கள் என்றால், என்னுடைய வாழ்க்கை சரியானதாக இல்லை, எனக்கு ஒரு சரியான ஒரு வேலை இல்லை, நான் செய்யும் இந்த விடயம் சக்ஸஸாக வருமா அல்லது ஃபெயிலியர் ஆகுமா, இதில் நான் வெற்றி அடைய முடியுமா, அவ்வாறு யோசித்திருப்பீர்கள். தற்போதைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்கும்போது தெரியும், அந்த ஒரு வருடம் 2 வருடத்துக்கு முன்னர் நீங்கள் நினைத்தது போல் தான் உங்களுடைய இந்த வாழ்க்கை அமைந்திருக்கும். ஆகவே நாங்கள் இன்றைய எந்த நிகழ்காலத்தில் இன்றைய தினத்திலிருந்து நல்லதையே நினைக்க வேண்டும். அதாவது இன்னும் 6 மாதத்துக்குள்ளோ ஒரு வருடத்துக்குள்ளோ என்னுடைய வாழ்க்கை மாறும், நான் நினைத்த அந்த வேலையை செய்வேன், அல்லது நான் நினைத்த அந்த பிஸ்னஸை ஆரம்பிப்பேன், நான் ஒரு வாகனத்தை ஒரு காரை சொந்தமாக வாங்குவேன், நான் விரும்பிய பெண்ணை திருமணம் முடிப்பேன், நான் எனது மார்க்கத்தை சரியாக பின்பற்றுவேன், நான் என்னுடைய இம்மை வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் வெற்றி அடைவேன். இந்த தற்போதைய வாழ்க்கை எவ்வளவு மோசமாக வேணாலும் இருக்கலாம், கையில் பணம் இல்லாமல் இருக்கலாம், சந்தோஷம் இல்லாமல் இருக்கலாம், நேரம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நாங்கள் எண்ணுகின்ற அந்த எண்ணங்களை அவ்வாறு நேரான எண்ணங்களாக, அதாவது நேர்மறையான எண்ணங்களாக இல்லை, நேரான எண்ணங்களாக, என்னால் முடியும், நான் அதை அடைவேன், நான் வெற்றியாளனாவேன். இந்த குறிப்பிட்ட 6 மாதத்துக்குள் அல்லது ஒரு வருடத்துக்குள் நான் நினைத்த அந்த வேலையை, அந்த பிஸ்னஸை ஆரம்பிப்பேன். நான் என்ன நினைத்த அந்த கனவு காரை, அந்த கனவு வாகனத்தை, அந்த கனவு பைக்கை வாங்குவேன். நான் நினைத்த அந்த பெண்ணை திருமணம் முடிப்பேன். நான் நினைத்தவாறு எனது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்று இதற்கு நாங்கள் எந்தவித ஒரு கட்டணமோ ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நீங்கள் இவ்வாறு சிந்தித்து பாருங்கள், நம்முடைய உள்ளத்தில் ஒரு மாற்றம் ஏற்படும். ஆகவே நாங்கள் எதிர்மறையாக சிந்திப்பதற்கு பதிலாக இப்படி நேர்மறையாக சிந்திப்பதற்கு பதிலாக நேராக சிந்திப்போம். இது எங்களுக்கு இலவசம். எங்களுடைய சிந்தனையை நாங்கள் எவ்வாறு வேண்டாலும் கொண்டு செல்லலாம். ஆனால் இதில் பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. நாங்கள் எங்கள் சிந்தனையை நேராக அமைத்துக் கொள்வோமாக இருந்தால் வெற்றி அடைய முடியும். ஆகவே நேராக சிந்திப்போம். ஆகவே நண்பர்களே வாருங்கள், நான் வெற்றி அடைவேன், நான் விரும்பிய வாகனத்தை வாங்குவேன், நான் விரும்பிய பெண்ணை திருமணம் முடிப்பேன், நான் விரும்பியவாறு எனது பெற்றோர்களை பார்த்துக்கொள்வேன், நான் என்னுடைய வாழ்க்கையில் வெற்றியாளனாக மாறுவேன். இவ்வாறு உங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை சிந்தியுங்கள். நீங்கள் இப்போது இதை சாதாரணமாக நினைக்கலாம், நாங்கள் எண்ணத்தை சீர் செய்வதால் இதை அடைந்து கொள்ள முடியுமா அவ்வாறு. ஆனால் அவ்வாறு இல்லை, நாங்கள் செய்து பார்ப்போமே. உங்களுடைய தற்போதைய நிலையை கவனத்தில் கொள்ள வேண்டாம். எண்ணங்களை சீர் செய்து பாருங்கள், வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். இதை நான் இந்த சீக்ரெட் என்ற அந்த புத்தகத்திலிருந்து படித்து நானும் தற்போது அதனை செய்து கொண்டிருக்கிறேன். என்னை போன்ற மனநிலையில் வாழுகின்ற இளைஞர்கள், யுவதிகள் அனைவருக்கும் இந்த விடயத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன். என்னை போல நீங்களும் வெற்றியாளராக மாற வேண்டும். இந்த உலகத்துக்கு என்னால் முடியுமான விஷயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன், வழங்க விரும்புகிறேன். அதற்காகவே இந்த முயற்சி. ஆகவே என்னுடைய சேனலுக்கும் சிறிய ஒரு சப்போர்ட்டை தாருங்கள். சப்ஸ்கிரைப், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.